மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில்வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுத்து சத்தியம் கொடுப்பதாக என் அன்பு தெய்வமே வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி நல்வாக்கு கொடுத்து என் வாக்கிலிருந்து உதயமாக்கி கொடுக்கணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ். முதல் உத்தரவு சிவகங்கை. சிவகாமி தவம் இருப்பாள் சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடிடுவாள். சிவகங்கையா? வேற தலைவன் தலைவி. முதல் உத்தரவு தம்பதிகளுக்கு சொல்லுவோம். சரியா மகனே? அடுத்து உன்னை அழைக்கிறேன். வனமும் என் அன்னை அவள் வாழும் இடம். 3 முறை காலில் விழுந்திருக்காங்க மக்களே. முதல் உத்தரவு. வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். போற வழியில நான் கருப்பசாமியே அந்த எல்லையில இருக்கேன். அதே மாதிரி என் தங்கை காளி அவளும் அங்கே குடியிருப்பாள். ஆனா உன்னுடைய மனைக்குள்ள நான் போன உடனே 7 ஆண்டு காலங்கள் நீ உழைத்த முதலெல்லாம் வீணாகி போட்டது. உண்மையா இல்லையாடா? உழைத்த முதலெல்லாம் புடுங்கிட்டு ஒரு வகையான ஆண்டியை போல் உன்னை உதறி விட்டார்கள் உன்னுடைய பெற்றோர்கள். கால் ஒன்று வரலாம். ஆனா நிறைய பெரியவங்களும் திருந்தணும் இந்த உலகத்துல. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொன்னதெல்லாம் பிள்ளைகளுக்கு சொன்னதாக நினைச்சுக்கிட்டாங்க. அப்படி நினைச்சே ஆசிரியர்களும் பாடம் எடுத்துட்டாங்க. அதனால பிள்ளைகளே நீங்களெல்லாம் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு நினைங்க அப்படின்னு பிள்ளைகளுக்கு சொல்லிட்டாங்க. ஆனா உண்மையிலே ஔவையார் பிள்ளைகளுக்கு சொல்லல, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று தாயும் தந்தையும் தெய்வமாக பிள்ளைகள் நினைக்கக்கூடிய அளவுக்கு பெரியவங்க நடக்கணும்னு சொன்னாங்க. புரியுதா? பிள்ளைகள் அப்படி நினைக்கக்கூடிய அளவுக்கு பெரியவங்க நடந்துக்காங்க அப்படின்னு ஔவையார் அம்மா சொல்லுச்சு. இதுதான் உண்மை. ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டோம், பிள்ளைகளே நீங்க செய்யுங்க, நான் களவாம அப்பனை கும்பிடு, நான் உனக்கு துரோகம் செய்வேன், ஆத்தாள கும்பிடு, 4 பிள்ளை பெற்றுருவேன், ஒரு பிள்ளைய மட்டும் நான் காப்பாற்றுவேன், 3 பிள்ளைய பத்தி நான் கவலைப்பட மாட்டேன், சொத்தை கூடுதல் எழுதி கொடுப்பேன். அதனால எந்த மகன் கும்பிடுவான்? சொத்து கூடுதல் வாங்கின மகன் அப்பனையும் அம்மையும் கோயில் கட்டி கும்பிடுவான். 3 பேர் என்ன செய்வான்? மற்ற 3 பேரும் உன் வயிற்றுல வந்து பிறந்தன என்ன பாவம் செஞ்சனோ, உனக்கு மனுவா எழுதுன என்னை பெத்து போடுன்னு சொல்லி என்னை பெத்து போட்டு இப்படி சீரழிச்சிட்டேம்பான். அது யாருடைய குற்றம்? பிள்ளைகள் குற்றமா?
பெற்றவங்க குற்றம். பெற்றவங்களுக்கு வஞ்சனை இருக்கு உலகத்துல. யாரையும் புனிதவான்கள்னு நினைக்காதீங்க. பெற்றவங்க உள்ளத்திலையும் வஞ்சனை இருக்கு, பெரியவங்க உள்ளத்திலையும் வஞ்சகம் இருக்கு. பிள்ளைகள் உள்ளத்துல இருக்கணும்னா அதுக்கு பெரியவங்களுடைய உள்ளத்துல இருந்ததுதான் அந்த ஜீன் தான் அங்க வந்திருக்கு. அதனால பெரியவங்க திருந்துக்க முதல்ல. கால் வந்துட்டுவான். என்னடா அப்படின்னு சொல்ல மாட்டேக்கா? அதனால உன்னுடைய மனைவியை பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நீ பிள்ளையே பெறமாட்டேன்னு சொல்லி உங்க ஆத்தாளும் ஒப்பனும் சாபம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சாபத்தை கருப்பசாமி நீ வென்று எனக்கு பிள்ளைய கொடுக்கணும்னு நீ கேட்க வந்திருக்க. ஆம்பளை பிள்ளை தாரேன் கருப்பசாமின்னு விடு. கால் வந்துட்டுவான். வெற்றி மாலை கொடுறா. ஒரு சாபம் யார் விடலாம் தெரியுமா? குற்றம் இல்லாத ஒருவனுக்கு சாபம் விட்டா அந்த சாபம் பலிக்காது. புரியுதா? குற்றமில்லாத ஒருவனுக்கு சாபம் விட்டா அந்த சாபம் பலிக்காது. குற்றம் செய்து அந்த குற்றத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவன் வேதனைப்பட்டு சபிச்சாமனா அந்த சாபம் பலிக்கும். இதுதான் உண்மை. உங்க ஆத்தா உங்க அப்பன் செஞ்ச சாபம் பலிக்காது, என் வாக்கு பலிக்கும். கருப்பசாமி வந்து பிறப்பான். விடுறா, வெற்றி உண்டு. இந்தா குழந்தை பிறந்தாச்சு, சந்தோஷமாரு, செல்வாக்காரு, கடன் படாத, வீடு வாசல் கட்டி புண்ணியமா இருந்துக்கா மகனே, ஐஸ்வர்யமா
இருக்க வீட்டுல இருந்து.
இருக்கலாம். சந்தோஷம். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அதே சிவகங்கை தொழிலால் பாதிக்கப்பட்டவன் யாரப்பா? என்ன தொழில் பார்க்க?
பொண்ணுக்கு வந்து எம்பிபிஎஸ்.
தொழிலால் பாதிக்கப்பட்டவர் யார்? சிவகங்கை எல்லை. புதுக்கோட்டை, புதுக்கோட்டை தொண்டைமான், திருச்சி தொண்டைமான் புதுக்கோட்டை. சரியா? இன்னும் ஆள் இருக்க வரணுமே. கொஞ்சம் பக்கத்துல வாங்க. பிரிந்து வாடும் மங்கை யாரப்பா? வரலாம்.
வழி விடுங்க.
ஆசையே அலை போலே. யாரெல்லாம் வந்திருக்கா கூட வாங்க எல்லாரும்.
அங்க சாமி கும்பிட்டுட்டு வாங்க. முன்னாடி தள்ளி போங்க. முன்னாடி தள்ளி உட்காருங்க. அக்கா, முன்னாடி தள்ளி உட்காருங்க.
சாமி இவளுக்கு சொல்லுதார, எப்படி நமக்குறி இல்லாம போயிருமோன்னு அண்ணன் யோசிக்கிற. என்ன உண்மைதானே? இது ஒரு பிள்ளை மாதிரி தானே, அவளுக்கு முதல்ல சொல்லுவோமா? கால் வந்துட்டுவான்.
அப்புறம் உங்களுக்கு சொல்லாட்டா இவ்வளோ கூட்டு வந்து தப்புன்னு வேற சிந்திப்பிய, அது வேற பிரச்சனை ஆயிரும். பரந்த மனப்பான்மையோடு இருப்போம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய கணவன் வழியில் உள்ளவர்கள், புரியுதா, ஒருவருக்கு கை அல்லது கால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். இருக்காங்களா? அவர்களுடைய துர்போதனைகளின் காரணத்தினால், என்ன போதனை? போதனை காரணத்தினால் உன்னுடைய இல்லற வாழ்க்கையினுடைய இன்பம் பாதிக்கப்பட்டது. புரியுதா? இப்பொழுது மீண்டும் இந்த வாழ்க்கை வேணும் வேண்டாம் என்பதை ஒரு தெளிந்த ஒளிக்கு கொண்டு வர முடியலன்னு மனம் குழம்பி துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இதனால வெளியூருக்கு சென்று கூட நமக்கு தொழில் அமையும் என்ற ஒரு எண்ணம் கூட இப்ப பாதிக்கப்பட்டு தடையாக இருக்கு. வாஸ்தவமா? அதனால இதுக்கு ஒரு முடிவு என்ன? நான் அவர் வேணும்னு நினைச்சா அவர் வந்துருவாரா, அல்லது அவருடைய உள்ளத்தின் ஆழம் என்ன என்பது எனக்கு தெரியணுமே என்பது உன்னுடைய கேள்வி. கால் ஒன்று. மகிழவேனம் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடுதே கண்ணே. அவனுடைய உள்ளத்தை போய் நான் பார்த்தேன். அவன் உன்னை குற்றவாளியாகவே கருதுகிறான். அவன் மனம் உண்மையிலேயே குற்றவாளின்னு சொல்லுதே, அந்த குற்றத்துக்கு இவளுக்கு இலக்கணம் உண்டான்னு கேட்டேன். அப்படி இல்லை. ஆனா பிடிவாதமான குணம் ஒன்றை மட்டும் வைத்துக்கொண்டு அவனுடைய மனதை அவன் திருத்திக்கிட்டான், திருப்பிக்கிட்டான். வாஸ்தவமா? அதனால இவளை இப்படி உதச்சி தள்ளிடுவோங்கிற நோக்கத்துல குழப்பம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். 3 மாதங்களுக்கு பின்பு அவருடைய மனம் திருந்தும், உன்னை ஏற்பார்கள். அந்த வாழ்க்கையை நான் பூட்டி வைக்கிறேன். அது போதுமில்ல உனக்கு? என்னம்மா?
நன்றிங்க குருஜி. நன்றிங்க. நன்றி குருஜி.
கால் வந்துட்டு வா. நல்ல பிள்ளை, தங்கமான பிள்ளை. வரலாம் வா மகளே. உன் உள்ளம் கோணாம உன்னை வாழ வச்சு தாரேன். வா பக்கத்துல. இந்தா, என்னாலும் உயர்ந்திருப்பாய், ஆனந்தம் அடைவாய். நீங்க 2 கால் வந்துட்டு வாங்க. பக்கத்துல எத்தனையோ கோயில்கள், எத்தனையோ குறிகாரர்கள், எத்தனையோ கோடாங்கிகள், இவைகளையெல்லாம் பார்த்தாலும் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொன்று சொல்லுதான். எதுவுமே நடைமுறைக்கு பொருந்தாததான் நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். உண்மையா இல்லையா? அதனால இங்கேயும் வந்திருக்கோம். இந்த சாமி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம், எப்படி நடக்குன்னு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க உள் மனதில் இருக்கிறது. உண்மையா இல்லையா? கால் ஒன்று.
மனிதர்கள் தானே. அது இவர் நினைக்கிறத குற்றம் சொல்லக்கூடாது. நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இவர் நினைக்கிற ஒரு குற்றவாளியே அல்ல. அப்படி நினைக்க வைத்தவர்கள் ஆன்மீகவாதிகள்லையும் சில மனக்குறையுடையவர்கள் இருக்காங்க. புரியுதா? அதுதான் காரணம். குடும்பத்துல செய்வனை வைவனைகள் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு தகவலை சொல்லி உங்க உள்ளத்தை புண்படுத்தியவர்களும் உண்டு. என்னம்மா, இதுல உடல் ஆரோக்கியங்கள் பாதிக்கப்படுவதற்கு அது ஒரு காரணம் அப்படின்னு கற்பனை செய்து கொண்டதும் உண்டு. பிள்ளைகளில் ஒருவரை பற்றிய மனவேதனையும் குழப்பமும் அடிக்கடி வந்து உங்களை குழப்பம் செய்து கொண்டே இருக்கும். இது எல்லாம் இயற்கையிலே கிரகங்களால் வந்த நிலைமைகள். இதற்கு ஒருத்தன் மந்திரமும் செய்ய வேண்டாம், தந்திரமும் செய்ய வேண்டாம். புரியுதா? அப்படி ஒரு மேட்டர் இல்லை. சமீப காலத்தில் சில லட்சங்களை இழந்து மனவேதனை அடைந்தீர்கள். இப்பொழுது அந்த வருமானத்தை பெறக்கூடிய வழிகள் உண்டுமா கிடையாதான ஒரு குழப்பமும், ஒரு தொழிலை நோக்கி புறப்பட்டு நஷ்டப்பட்டு ஏமாந்து நின்ற ஏக்கமும் உங்க உள்ளத்தை தாக்கிக்கிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. அதுல இருந்து மீட்டி தந்தா போதும்ல. கால் வந்து வரலாம், வரலாம். வேற என்னப்பா வேணும்? பக்கத்துல வாங்க.
சித்தி பொண்ணுங்க ரெண்டு பேரும்.
சித்தி பொண்ணுக்கு என்கிட்ட நீ கேட்கலாமா? நீ புத்தப்படியே தானே கேட்கணும். வேற என்னப்பா வேணும்?
சிங்கப்பூரில் பையன் இருக்கான், அவனுடைய பிரச்சனை இருக்கு.
ஒரு மகனை பத்தி ஓயாத குழப்பம் இருந்துகிட்டு இருக்குன்னு சொன்னேனே, சரிதானா? அந்த மனநிலைகள் மாறும். 1.75 மாதம் டைம் இருக்கு. ஜெயிச்சு தாரேன். இந்த அப்படி வெற்றி ஆக்கி தாரேன். சந்தோஷமா இருங்க, வெற்றி அடைங்க. அதே புதுக்கோட்டை எல்லை. கணவன் மனைவியா? நீங்க ரெண்டு யாரு? கால் வந்துட்டு வாங்க. உனக்கு வச்சுக்கப்பா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மனம் அலைப்பாயுதுப்பா உனக்கு. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. குழம்பாம உட்காருங்க. உன்னுடைய ஊருக்கு வடக்கு திசையை நோக்கி ரோடும், ரோட்டுக்கு வடக்க கம்மாயும், கம்மாயி பக்கத்துல முத்துக்கருப்ப சாமியும் தெரியுதாரே. இருக்காரா? இருக்காரா? அந்த தென் திசையினை என் தங்கை காளியும் ஒரு ஓரத்தில் மாரியும் நாகம் சார்ந்த அம்மனும் இருப்பாங்க. இருக்காங்களா? கால் வந்து வரலாம்.
கருப்பசாமி கட்டுமனைக்கு போனேன். முன்னோர்களில் இறந்தது ஒரு ஆத்மா தெய்வமாக உங்க குடும்பத்துல இருக்கு. அதை வழிபட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. அதனால எந்த ஒரு பலனும் இருக்கிற மாதிரி இல்லாம இடையில அதை கெட்டி வச்சிருப்பாங்களோன்னு ஒரு சின்ன சந்தேகம் உங்க உள்ளத்துல ஓடுது. உண்மையா? ஆனா ஒரு பிள்ளை வாழ்க்கையை பற்றிய குழப்பமும் மனவேதனையும் தலைகுனிவு அவமானங்களும் நடந்துகிட்டு இருக்கு. என்னம்மா, அந்த வழக்கிலிருந்து மீட்டி அந்த பிள்ளைய நல்லா வாழ வச்சு தரணும். இதனால போலீஸ் வழக்குகளா வருமா அப்படிங்கிற ஒரு குழப்பமான உணர்ச்சி உங்க உள்ளத்துல ஓடுது. அதை வராம காப்பாற்றோம்னா கால் வந்துட்டோம். இந்தா நிறைவேற்றி தாரேன். இந்தா மகளே, கடனும் தீரும். புண்ணியமா இருப்பா, வாழ்க. கருப்பசாமி நாகப்பட்டினம். கருப்பசாமிக்கு என்ன இருக்கு? ஸ்வீட் இருக்கு. என்னத்துக்கு இந்த ஸ்வீட் உங்களுக்கு?
நல்ல மார்க் வாங்கியிருக்கேன் 12th.
நீங்க சொன்னதுனால.
524 மார்க் எடுத்திருக்கியா? வெற்றி அடைங்க. அந்த மைக்கை கூட இந்த பிள்ளை பேசட்டும். 1000 கோடி முகன். உங்க பேரு? உங்க பேரு? உங்க பேரு? கால் விட்டுறலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3 ஆண்டு காலங்களாக செய்யும் தொழிலில் மன வருத்தமும் வேதனையும் இருந்துகிட்டு. இப்போதைக்கு கடன்களால் உள்ள நொந்து கொஞ்சம் துயர அலைகள் ஓடுது. வீட்டில் ஒருவருடைய உடல்நிலை ஆரோக்கியத்தில் பாதிப்பும் தேவையில்லாத வழக்கு விசாரணைகளும் சந்திக்கக்கூடிய நிலைமையை நீ அடைந்திருக்கிறாய். கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
குடும்பம் அந்த அளவுக்கு சிந்தனையாக இருக்கு. குடும்பம் பையன் தனியாக இருக்கான், வீட்டில் தனியாக இருக்காங்க. அந்த அளவுக்கு சிந்தனையாக இருக்கு.
பையன்
பையன் தனியாக போயிட்டாப்புல சொல்லி பேசி கேட்காம. ஒய்ஃபும் கொஞ்சம் சூழ்நிலை தனியாக இருக்காங்க.
அது மட்டும் இல்லைடா, நான் சொன்னதை நீ புரிஞ்சுக்கணும். ஒருவருடைய மனம் ஆரோக்கிய சம்பந்தமான குறை இருக்கு, ஒரு விசாரணை இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். போலீஸ் ஸ்டேஷனை சந்திக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது.
போயிட்டு வந்தாச்சு.
அதுல எந்த வழக்கு பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். மகன் குடும்பம் தனியத்தான் இருக்கும். உன் மனைவியை மூல பக்குவப்படுத்துறதுக்கு 40 நாட்கள் கால அவகாசம். நிதானமடைவாயாக, பொறுமையோடு இருப்பாயாக. வெற்றி.
அதே பறவை, பறவை மனை மீதிலன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசா. யார் எழுதுனது? அருணகிரிநாதர். கருவில் உருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்த மதனாலே. திருப்புகழ். பறவைன்னு சொன்ன உடனே உங்களுக்கு பறவை முனியம்மா நினைவு வரக்கூடாது. பரவை நாச்சியார், சுந்தரருடைய இரண்டாவது மனைவி பரவை நாச்சியார். அந்த அம்மாவை கொண்டு போய் சுந்தரருக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்காக சிவபெருமானே தூது போனாரு. அதான் அருணகிரியார் எழுதினாரு, பறவை மனை மீதில் என்று ஒரு பொழுது தூது சென்று பரமன் அருளால் வளர்ந்த குமரா. முருகனை சொல்றாரு அப்படி. புரியுதா? இவனுக்கு ஊரு பறவை, இவன் செய்யும் தொழிலும் பறவை. என்ன சொல்றா பாக்க? கோழி பறவை சொல்றான். பாத்தியா? கால் வந்துட்டு ஊருக்கு தகுந்து ஒரு தொழிலை வச்சுக்கிடுவோமே அப்படி சிந்திச்சு வச்சானோ சும்மா வச்சானோ. ஆனா இப்ப அந்த தொழில் நல்லா ஓடலை. இந்த தொழில்ல ஒரு முடக்கம் கிடக்கு. அந்த வீட்டுக்குள்ள போனாலே ஆவி அடிச்ச மாதிரி இருள் அடக்கம் கிடக்கு. இந்த தொழிலை உனக்கு தொலைக்கி விடணும். நீ இப்போ கொஞ்சம் கடன் பட்டிருக்க, அதுல இருந்து உன்னை விடுதலை ஆக்கணும். ஒண்ணு. அதே மாதிரி நில புலன்கள் சம்பந்தமாக உனக்கு எதிர்ப்பும் பிரச்சனையும் நடந்துகிட்டு இருக்கு. அதுல எதுவும் கோளாறு நடந்திருக்குமா? நடந்திருக்கு. அதை தீர்த்து தர்றது என் பொறுப்பு. கால் இந்தா வெற்றியாக்கி தாரேன், கூட வாரேன். வியாபாரம் உண்மை நீடிக்கும்.
சரிங்க
கட்டு அறுத்தாச்சு, சூப்பராக நடத்திக்கா.
சரிங்க. கடன் அடைஞ்சு கடன்
இந்த அடைச்சிட்டேன். போ. கோவங்காயை விட சின்னது பாவைக்காய், பாவைக்காயை விட சின்னது ஒரு காய் இருக்கு. அது என்ன காய்ப்பா? உங்க மதுரை மார்க்கெட்ல ரொம்ப கிடைக்கும், சுகருக்கு ரொம்ப நல்லது. ஓடா சுண்டைக்காய் நீ இல்லை, இன்னொரு காய் இருக்குடா, அதலக்காய். அதலைன்னு ஒரு ஊர் இருக்காயா? காலில் விட்டு நல்ல எழுப்பு அகலக்காய்ன்னு அவன் சொல்லல, அதலக்காய். இன்னொரு தடவை காலில் விட்டுறலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உனக்கு ஒரு சாமி வரும், அந்த சாமியை கட்டிட்டாங்களே. கால் விட்டு வா, வருதான்னு பாப்பமா. உரிமை வேணாம் சத்தக்கு டங்கு டூண்டு டங்கு டூண்டு டங்கு டூண்டு. உரிமை வேணாம் எப்படி அடிப்பாங்கடா? உட்கார், கூப்பிடு பாப்போம் சாமியை.
ஏய், சோனக்கிழவா, அதிகாலத்துல இருந்து வந்த தெய்வமே, இந்த கருதாக்கு அழகு முளைக்காண்டா வாழட்ட அப்படி கற்பா சேர்ந்து ரெண்டு என் கிழவனை கூட படும்டா.
சரி, கால் வந்துட்டு வரலாண்டா. குறுக்க மறுக்க மாலை போட்டு தருக்கு முறுக்குன்னு முயற்சியை முறுக்கி அப்படி சறுக்கு புறுக்குன்னு நிறைய ஒரு செருப்பையும் போட்டு நிறைய பெட்டியெல்லாம் இருந்துச்சு. அந்த பெட்டியெல்லாம் இருக்க
அதிகாலத்துல வந்து
அது எங்க இருக்கு?
இல்லை இருக்குன்றாங்க எங்க தாத்தையும் பாட்டியும் கொண்டு வந்தது.
உங்க முன்னோர்கள் அதை எடுத்து மறைச்சு வச்சுட்டாங்கடா. அவங்க செஞ்ச துரோகத்தின் காரணத்தினால் 2 முறை 2 தலைமுறைக்குரியவர்களுடைய வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கை பிரிந்தே இருக்கும். உங்க தாத்தா உங்க அப்பன் கூட பிறந்த வழியிலையும் ஒரு பொய்ய ஒரு பொம்பளை வாழ்க்கையை இழந்து பிரிஞ்சிருப்பா. உண்மையா? இப்ப நீ பெத்த பிள்ளை வாழ்க்கையில பிரிவும் பிரச்சனையும் உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அதான் தெய்வ சாபத்துக்கு ஆளாகக்கூடாது. கால் ஒன்று கர்மசாமிக்கு இப்போ உன் சாமியை கட்டி இருக்கிறாங்களா அல்லது சாமி விலகிடுதான்னு உனக்கு தெரியுமா?
அதான் சார் எனக்கு தெரியல.
சாமியை கட்டியிருக்காங்க. அதே மாதிரி உன் பொம்பளை புள்ள வாழ்க்கைய உன் மருமகனுடைய மனசு மாறி இருக்கா, மருமகனை சார்ந்தவங்களுடைய உள்ளத்துல குழப்பம் இருக்கா? இதை பத்தி ஒரு சிந்தனை உன் உள்ளத்துல இருக்கு.
அப்புறம் சார் ஆமாம் சார்.
பெரியவங்களுடைய மனம் பக்குவப்படவில்லை. அதுக்கு என்ன காரணம்? ஆம்பளைய அறிவுரை சொல்லி அடக்கிறத மாதிரி குணமும் அறிவும் உன் பிள்ளைகிட்ட இருக்கு. அது அவங்களுக்கு பிடிக்கல. புரியுதா? இதனால ஒரு பிரச்சனை. அது மட்டும் இல்ல, கற்ப போய் பார்த்தேன். கற்பத்துல இதுவரை குழந்தை ஜனனமாகல. அந்த குழந்தை சம்பந்தமான சிந்தனையும் அவங்க மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம் சார்.
வாஸ்தவமா? கால் ஒன்று. போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அது எப்படி ஒத்துக்கிட முடியும்? போதும் என்ற மனம் பொன் செய்யும் மருந்துனா பொன் வேணும்னாலே முதல்ல ஒரு ஆசை தானே. அது எப்படி போதும்னு சொல்ல முடியும்? அடுத்த செக்ஷன்ல அதை பேசுவோம். சரியா? இப்போ உன் பிள்ளைய மன உணர்வோட ஒருங்கிணைந்து ரெண்டு நெருங்கி வாழ வைக்கணும். ஒரு வீட்டுக்குள்ளே கருத்து வேறுபாடுகளும் குழப்பமும் உள்ளத்துக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கு. ஒரு வீடு இரு வாசலாக இருக்கு.
ஆமாம் சார்.
உண்மையா?
ஆமாம்.
அதை மரத்தை மாற்றி ஒற்றுமையா வாழ வச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவா. இன்னொரு வீடு ஒண்ணு அறகுறையான நிலைகள்ல மடங்கி கிடக்குடா.
ஆமாம் சார்.
அதையும் வெற்றியாக்கி ஜெயிச்சு தாரேன், ஒரு வாரிசும் தாரேன். இந்தா செல்வத்தை வச்சுக்கா, பேணி நடந்துக்கா, நல்லா இருக்கும்.
ஒரு வாடகை பையனுக்கு படிச்சிருக்கேன் ஒரு பிள்ளை.
அடுத்த உத்தரவுல அவனை பிடிப்போம். கர்மசாமி அதே மதுரை மாநகர் தன் தொழிலை பற்றி நஷ்டம் அடைந்து வேதனை அடைந்து வாழவா சாகவா அப்படின்னு கேட்டு வந்திருக்கான் ஒருத்தன்.
உன் பேர் என்ன பேருடா?
செல்வ செல்வப்பிரபு.
செல்வப்பிரபு. உன் பேரு?
செந்தில்.
நீங்க அதே நிலைமையில தான் வந்திருக்கியா?
சொந்த ஊர் மதுரை, ஆனால் மார்த்தாண்டத்தில்
மார்த்தாண்டம். சொந்த ஊர் மதுரையை கூப்பிடணும்னு நினைக்க நீ இப்போ வாழவாச்சாக நிலைமையா இருக்க நீ ஏன் சைஸ் பண்ணி வர?
திருமகன். இல்லை.
சாயங்காலமாக வர சொன்ன சைஸுக்கார பேரன்னு உட்காருடா நீ. 1 2 3 4 5 6 7. சண்டை நடிகர் பேர் என்ன பேருப்பா? எம்ஜிஆர் கூட சண்டையெல்லாம் போடுவார்.
ஜஸ்டின்.
நம்பியார் இல்லை, ஸ்டண்ட் மாஸ்டர் ஜஸ்டின். ஆனால் இவன் சண்டையே போட மாட்டான், ஊதுனா கீழே விழுந்துருவான், கால் விழுந்துருவான். கருப்பசாமி அப்படியா? தெரியுமா? ஆ சரி, கால் விழுந்துட்டு வரலாம். எத்தனை தலைமுறையா அந்த கிறிஸ்தவ மதத்துல இருக்கப்பா?
10 தலைமுறை.
மூன்றாவது தலைமுறை உன்னுடைய தாத்தனுடைய காலத்துல ஒரு மாதாவுக்கு ஆலயம் கட்டணும்னு சொல்லி பேசி அதை கெட்டாம அறகுறையில நிறுத்தி இவர் அதுக்கு அந்த மதுரை இல்லையே. நீ மதுரையா? கால் வந்துட்டு வரலாம். உங்க வீட்டு பக்கம் அம்மன் கோயில் இருக்குல்ல? என்ன அம்மன் கோயில் அது? அப்படியா? வீட்டுக்கு இந்த பக்கம் அடுத்த தெரு முனையில இருக்கு. ஆ சரி, நீங்க கால் வந்துட்டு வரலாம். உங்க வீட்டை தாண்டிலாம் போனோம் அந்த கோயிலுக்கு.
வீட்டில இருந்து மேற்கு பக்கம்.
ஆ போய் தாண்டி தான் போனோம் அந்த கோயிலுக்கு. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா. கருப்பசாமி அப்படியா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நிறைய லோன்களும் கடன்களும் வாங்கி தலைக்கு மேல தோளுக்கு மேல போட்டிருக்கு. இந்த கடன்களால மன உபாதை நடந்துகிட்டு இருக்கு. உண்மையாடா? கடன் யாரு கொடுக்கணும்? கால் வந்துட்டு வா. பேங்க்ல யாரு கொடுக்கணும்? இந்த பணங்களெல்லாம் உனக்கு நஷ்டமாயிருமா அப்படின்னு ஒரு உள் உணர்வு தோன்றுது. அப்படி கிடைக்காது, கவலைப்பட வேண்டாம். நீதிமன்றத்துக்கோ காவல்துறைக்கோ செல்ல வேண்டாம். உன் பணம் வந்து சேரும். ஒரு பேங்கில் இருந்து ஒரு தொடர்பு வருது, என்னன்னு கேட்டு உனக்கு தெளிவு பண்ணி தரேன். வெற்றி ஆகிக்கா. இன்னொரு கேள்வி இருக்கு, அதை கேட்கலையே. வெற்றி ஆகி தரேன், நல்லா இருக்கு. ஒரு மாதம் கழிச்சு என்ன வந்து பாரு. கருப்பசாமி ஆமா அப்படியா? எங்க இருக்கு கேட்டு பார்க்குறேன். ஆ சரி, நான் திருவாரூர்.
மதுரையில உட்காருங்க.
மதுரை உட்காருங்க. அடுத்து திருவாரூர் வாங்க. எண்ணிக்கை குறையுத, எண்ணிக்கை குறையுத, எண்ணிக்கை குறையுத. யாரெல்லாம் வந்தீங்க?
அம்மா, மக, மருமகள் வீட்டில்.
இது வந்து மகன்னா பெத்த மகன் தானே, ஏன் அவளை வச்சுட்டு வந்தீங்க?
என்ன நீங்கள் திருவாரூர்னு அவங்க கும்பகோணங்கிறதுனால அதனால்.
ஓ அப்படி.